பால் பாயாசம் செய்வது எப்படி? வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே. காய வச்ச பாலில் ஒரு கிளாஸ் சர்க்கரை விட்டுக்கணும். 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதித்தோடனே சேமியாவை போட்டு வேக விடணும். பாலில் வெந்த சேமியாவை போட்டு நல்லா கலந்து விடணும். ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சோண்டு பால் எடுத்து குங்குமப்பூ ஊற வச்சுருந்தேன், அதுலேயும் கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்ததும் நல்லா கலந்து விடணும். அதில் சுக்கு ஏலக்காய் தட்டி அதையும் போட்டு கலந்து விடணும். 2 ஸ்பூன் நெய் விடணும். முந்திரி பருப்பு போட்டுக்கணும். திராட்சை பழமும் போட்டுக்கணும். அதை நல்லா வறுத்துடணும். கலர் மாறினதும் பாயாசத்தில் கொட்டிடணும். முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் வெந்ததும் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு மக்களே.